இந்த மாதிரி தப்புகள்லாம் இந்த ஃபீல்டில் பண்ணவே கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஆஸ் அ எக்ஸ்பர்ட் பாடி பில்டிங்கில் இந்த இந்த தப்பெல்லாம் செய்யாதீங்க, நீங்கள் எதை சொல்வீங்க?
அன்டைமில் தூங்குறது, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, மற்றபடி இந்த புகை, சிகரெட்டு, அப்புறம் இந்த ட்ரிங்க்ஸ் எக்ஸட்ரா எக்ஸட்ரா, இந்த மாதிரி மயக்கம் தரக்கூடிய மற்ற என்ன சொல்கிறது, ஃபுல்லாக தெளிவாக சொல்ல முடியல, இந்த மாதிரி போதைப் பொருள்லேருந்து நம்ம தூரமாக இருக்கிறது நல்லது.
புரியுது புரியுது.
நம்ம இந்தியாவில் தமிழ்நாடு அமைச்சர் ஆண்டர்கள் சங்கம், இந்தியன் பாடி பில்டர்ஸ் ஃபெடரேஷன் அது கூட சேர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. இப்போ வேல்யூபிள் சர்டிஃபிகேட் அதுதான். அந்த சர்டிஃபிகேட் வச்சு அவங்க போனாங்கன்னா தான் இவங்களுக்கு, அதாவது இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருந்தாங்கன்னா ரயில்வேஸ்லேயும் southern railway, I C F, south central railway, இந்த மாதிரி ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் எங்கேனாலும் வேலை கிடைக்கும். உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் மெரிட் சர்டிஃபிகேட் இருக்கணும். ஏஜ் லிமிட்டும் கரெக்டாக இருபத்தஞ்சுக்குள்ளே இருந்தாங்கன்னா
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய ரைஸ் எடுத்துப்பாங்க. ஸோ அந்த ரைஸ் வந்து நம்மளை வந்து கார்ப்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது வந்து நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
மெட்டபாலிசம் உங்கள் பாடிக்கு தேவையான எடுக்கலாம் மேம். அதான் ஒரு ப்ராப்பர் கோச்சிட்ட போகணும்னு சொல்கிறேன். இப்போ நான் ரைஸ் எடுத்துப்பேன் மேக்ஸிமம், பட் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரைஸ் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவனோட பாடி என்ன தேவைப்படுதுன்னு பார்த்தா தான். அவன் எக்டோ மார்பாக இருந்தால் அவனுக்கு ரைஸ் கொடுப்பேன், லீன் பாடியாக இருப்பாங்க, அவங்களுக்கு நான் ரைஸ் கொடுப்பேன், மதியம் மட்டும் ரைஸ் கொடுப்பேன். கான்டெஸ்ட் போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வருவேன்.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மாருதி ஃபிட்னஸ் சென்டரில் ஸோ இங்கே யாரை மீட் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னா, இவரை மீட் பண்ணுறதுக்கே ஒரு மிகப்பெரிய அப்பாயின்மெண்ட் தேவைப்படுங்க. So is an international body builder cum Mister Universe. Let's welcome Abdul Bhai. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஸோ உங்களை பார்க்கறதுல வந்து எனக்கும் சரி எங்களோட வியூவர்ஸ்க்கும் வந்து மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா உங்களை மாதிரியான மிகப்பெரிய லெஜெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்கறதே ரொம்ப கஷ்டம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ட்ராவல் பற்றி சொல்லுங்கள். நீங்கள் உங்களோட ஆர்மி லைன்ல இருந்து எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு வந்தீங்க?
ஆக்சுவலி நான் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் தான் ஆர்மியில் அப்பாயின்மெண்ட் வாங்கினேன். Mister Tamil Nadu, Mister Chennai, Mister India, junior Mister India, All India Federation overall champion, இதெல்லாம் வின் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு ஆர்மியில் ஜாப் கிடச்சிது. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் தான் ஜாயின் பண்ணேன். அப்புறம் சர்வீசஸ் த்ரூ மிஸ்டர் இந்தியாலாம் பார்ட்டிசிபேட் பண்ணேன். டூ தௌசண்ட் எயிட்டில் Mister India gold medal, two thousand nine bronze, ten bronze. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் மிஸ்டர் யூனிவர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஐபிஎஃப்எஃப்னு ஒரு ஃபெடரேஷன், அதில் மிஸ்டர் யூனிவர்ஸ் கோல்டு மெடல் பண்ணேன். ஹைட் ஃபெடரேஷன் அது. அதில் என்னோடய ஷார்ட்மேன் கிளாஸில் நான் மிஸ்டர் யூனிவர்ஸ் கோல்டு மெடல் பண்ணேன். டூ தௌசண்ட் எயிட்டீனில் சேம் அசோசியேஷனில் ஹைட் ஃபெடரேஷன் ஷார்ட்மேன் கிளாஸில் தேர்ட் பிளேஸ் பண்ணேன்.
ஒரு நார்மல் மேன்ல இருந்து ஒரு ஆர்மி லைஃப், ஆர்மி லைஃப்னாலே ஒரு ரொம்ப டிசிப்ளின்டாக வேற மாதிரி இருக்கும். ஸோ அதுலேருந்து எக்ஸ்ட்ரீமாக இந்த body building அப்படின்னும் போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம்?
இல்லை மேம், body building பண்ணதுனாலே டிசிப்ளின் தன்னால் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அது எக்ஸ்ட்ரா நம்ம ஆர்மியில் இருந்தனால இன்னும் அது இன்னும் மெருகேற்றுற மாதிரி ஆச்சு, அவ்வளோதான். எனக்கு ஆர்மி கஷ்டமாக தெரியல, நம்ம ஆல்ரெடி டிசிப்ளின் லைஃப்பில் வாழ்ந்துட்டு இருக்கிறனால இது இன்னும் ஈஸியாக தான் இருந்தது எனக்கு.
ஓகே. ஸோ
பட் ஆனால் ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் நம்ம தனியாக இருக்கிறது, அந்த ஒரு ஃபேமிலி ஹோம் சிக் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்புறம் நாளாக நாளாக பழகிடுச்சு. அப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் ஃபேமிலி கூட்டிகிட்டு போயிட்டேன்.
எங்கே இருக்கிறனோ, எந்த கேம்பில் இருக்கனோ அங்கே பக்கத்தில் நாங்கள் இருக்கணும்.
அப்படியா?
ஆமாம், எனக்கு ஃபேமிலி அக்காமடேஷன் கிடச்சிடும். ஹையர் ஹையர் அஃபிஷியல் ரேங்கில் நம்ம இருந்தனால கிடச்சிடும் எனக்கு.
Okay, that's nice. Okay, இப்போ body building அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் பார்க்காததே கிடையாது. நிறைய போட்டி, பொறாமை, நிறைய ஒர்க் அவுட்ஸு, நிறைய கஷ்டம், காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ body building பிளாட்ஃபார்மை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிளாட்ஃபார்ம் மேம். எல்லா ஒரு லைஃப் ஒரு ஒரு மனுஷனுக்கு தேவையான எல்லா டிசிப்ளினும் கற்றுக் கொடுக்குற ஒரு இடம். ஆக்சுவலி வெயிட் ட்ரைனிங் வந்து ஃபாதர் ஆஃப் ஆல் ஸ்போர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ட்ரைனிங் பண்ணி மசில் ஸ்ட்ரென்த்தனிங், கெயின் எல்லா ஸ்போர்ட்ஸுக்குமே வெயிட் ட்ரைனிங் கம்பல்சரி இருக்கும். ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில், நேஷ்னல் லெவலில் வின் பண்ணுற எல்லா கோச்சஸ்க்கும் தெரியும். எந்த எல்லா ஸ்போர்ட்ஸுக்கும் மெயின் பேசிக் வந்து வெயிட் ட்ரைனிங் தான். ஏன்னா மசில் ஸ்ட்ரென்த்தனிங்க்கு வெயிட் ட்ரைனிங் தான் பண்ண முடியும். போட்டி போகிறாமன்னு எல்லா ஃபீல்ட்லேயும் தான் இருக்கும். பட் நம்ம ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும், அவ்வளோதான். அடுத்தவங்க யார் எப்படி இருந்தால் பண்ண நம்ம கரெக்டாக இருக்கணும், அவ்வளோதான்.
இந்த மாதிரி தப்புகள்லாம் இந்த ஃபீல்டில் பண்ணவே கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஆஸ் அ எக்ஸ்பர்ட் பாடி பில்டிங்கில் இந்த இந்த தப்பெல்லாம் செய்யாதீங்க, நீங்கள் எதை சொல்வீங்க?
பாடி பில்டிங்கில் ஷார்ட்கட் கிடையாது. மெயின் லாங் டியூரேஷன். நீங்களோட டெடிகேஷன் எவ்வளோ நாள் நீங்கள் எஃபர்ட் போடுறீங்களோ அது உங்களுக்கு ஸ்டேஜில் ரிசல்ட்டாக கிடைக்கும். அது இல்லாமல் அன்டைமில் தூங்குறது, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, மற்றபடி இந்த புகை, சிகரெட்டு, அப்புறம் இந்த ட்ரிங்க்ஸு, எக்ஸ் எக்ஸட்ரா எக்ஸட்ரா, இந்த மாதிரி மயக்கம் தரக்கூடிய மற்ற என்ன சொல்கிறது, ஃபுல்லாக தெளிவாக சொல்ல முடியல, இந்த மாதிரி போதைப் பொருள்லேருந்து நம்ம தூரமாக இருக்கிறது நல்லது.
ஆ, புரியுது புரியுது.
ஏன்னா நம்ம அது நம்ம ஹெல்த்தையும் பாதிக்கும், நம்மளோட வளர்ச்சிக்கும் முட்டுக்கட்டையாக இருக்கும்.
இப்போ ஸ்டேஜ் ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்களுக்கும் ஆசை இருக்கும், ஆண்களுக்கும் ஆசை இருக்கும். இப்போ ஸ்டேஜ் ஏறணும்னா ஃபர்ஸ்ட் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது?
நம்ம காம்படிஷன் ஸ்டேஜ் ஏறணும்னு சொல்லிட்டு பண்ணுறோன்னா அதுக்கு ஒரு முறையான கோச்சிட்ட போய் கற்றுக்கிறது தான் நல்லது. நானே இன் இன் யூடியூப் பார்த்து கற்றுப்பேன், இன்டர்நெட் பார்த்து கற்றுப்பேன்னா உங்களுக்கு எல்லாரும் சொல்கிறதுமே எல்லாருக்குமே சூட் ஆகாது. எனக்கு சூட் ஆகிற விஷயம் உங்களுக்கு சூட் ஆகாது, என்னோட டயட் செட் உங்களுக்கு செட் ஆகாது, என்னோட மெட்டபாலிசம் வேறு, உங்களோட மெட்டபாலிசம் வேறு. அதனால உங்கள் கோச் இருந்தால் அவங்க ஒரு ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் உங்களை ரெகுலராக அவங்க ஸ்டடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையானது அவங்க கோச்சு சொல்லி தருவாங்க. ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாமல் ஓட்டி செய்யணுன்றது வந்து செய்யாமல் இருக்கிறது நல்லது.
ஓகே, சரி, ஓகே. வேற என்னென்ன விஷயங்கள் நம்ம கடைப்பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
ப்ராப்பர் டயட் மெயின் அதான். சரிவிகித உணவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பார்ட் பார்ட்டாக பிரித்து நம்ம மூணு வேளை சாப்பிட்ற சாப்பாட்டை ஆறு மீலாக கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கணும். எவ்ரி டூ ஹவர்ஸ் ஒரு மீல் மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதுக்குண்டான என்ன protein diet, protein, fibre, carbo, இந்த மாதிரி மேக்ரோ நியூட்ரிஷன்ஸும் மைக்ரோ நியூட்ரிஷன்ஸான விட்டமின்ஸ், மினரல்ஸ் இதெல்லாமே சேர்ந்து எடுத்துக்கணும்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் சொன்னது ஒரு ஒரு பாமர மக்களுக்கு டக்குன்னு புரியாமல் இருக்கும்.
ம் ஆ
மேக்ரோ நியூட்ரியன்ஸ், மைக்ரோ, அதெல்லாம் கொஞ்சம் பிரித்து தமிழில் சொல்லுங்கள்.
ப்ரோட்டீன் ஃபுட்டுனா நம்ம சிக்கன், எக்கு, சீ ஃபுட்டு இதெல்லாம் ப்ரோட்டீன்ஸில் வந்துடும். கார்போஹைட்ரேட்னா நம்ம ரைஸு, சப்பாத்தி, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகை எல்லாமே கார்போஹைட்ரேட்ஸில் வந்துடும். ஃபைபர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மேக்ஸிமம் ஃபைபர் இருக்கிற ஃபுட்டாக இருக்கும். நம்ம கீரை வகைகளும் சேர்த்துக்கலாம். இந்த பீன்ஸ், அவரைக்காய், கொத்தவரங்காய், இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஃபைபர் அதிகமாக இருக்கும். அது ஃபைபர் ஃபுட்ஸ்க்கு சேர்த்து எடுத்துக்க வேண்டியதுதான். மைக்ரோ நியூட்ரிஷன் சொல்கிற அந்த நியூட்ரிஷன்ஸ்னால் நம்ம விட்டமின் மினரல்ஸ் டேப்லெட்ஸ் இருக்குங்க இல்லையா, மல்டி விட்டமின் டேப்லெட்டோ, ஈபியானது, vitamin E, vitamin A, vitamin C. இப்போ நம்ம கோவிட் கூட எல்லாருக்கும் வைட்டமின் சி நிறையா ரெஃபர் பண்ணாங்க. ஏன்னா அதுக்கு நமக்கு ஆன்டிபயோட்டிக் பவர் இன்க்ரீஸ் பண்ணும், நம்மளோட இம்யூனிட்டி கெயின் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய ரைஸ் எடுத்துப்பாங்க. ஸோ அந்த ரைஸ் வந்து நம்மளை வந்து கார்ப்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது வந்து நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
மெட்டபாலிசம் உங்கள் பாடிக்கு தேவையான எடுக்கலாம் மேம். அதான் ஒரு ப்ராப்பர் கோச்சிட்ட போகணும்னு சொல்கிறேன். இப்போ நான் ரைஸ் எடுத்துப்பேன் மேக்ஸிமம், பட் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரைஸ் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவனோட பாடி என்ன தேவைப்படுதுன்னு பார்த்தா தான். அவன் எக்டோ மார்பாக இருந்தால் அவனுக்கு ரைஸ் கொடுப்பேன். லீன் பாடியாக இருப்பாங்க, அவங்களுக்கு நான் ரைஸ் கொடுப்பேன். மதியம் மட்டும் ரைஸ் கொடுப்பேன். கான்டெஸ்ட் போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வருவேன். இப்போ வந்து ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறாங்க, அவங்கள வெயிட்டு குறைச்சி ஃபிட் பண்ணி அவங்க கான்டெஸ்ட் பண்ண ஆசைப்படுறவங்களுக்கு நான் ரைஸ் கொடுக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு சப்பாத்தி, அப்புறம் லாஸ்ட்டாக போக கிட்ட நெருங்கினா சப்பாத்தியும் கட் பண்ணிவிடுவேன். மேக்ஸிமம் ஃபைபரும் அந்த கிழங்கு அந்த மாதிரி இருக்குது.
இப்போது த்ரீ டைம்ஸ் எ மீல்ன்றதை விட சிக்ஸ் டைம்ஸ் சாப்பிடுங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போது என்ன மாதிரி இன்டர்வெல்ல டூ ஹவர்ஸ் கேப்பில் சாப்பிட்டா நல்லது நீங்கள் என்ன மாதிரியான ஃபுட்ஸ்னு சொன்னீங்க. இப்போ இதுக்கு ஏதாவது விதிமுறைகள் இருக்கா?
ஆ இருக்கு கண்டிப்பாக. அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. ஆறு வேளை சாப்பிட்றேன், ஆறு வேளை மூணு வேளை சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்றேன்னு சாப்பிடக்கூடாது. இப்போ மினிமம் மேக்ஸிமம் நம்ம இந்தியன்ஸில் யாரும் அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறது இல்லை. ஆனால் இப்போ வர ஜென்ரேஷன் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க ஃபுட்டில். ப்ரோட்டீன் வச்சுக்கிட்டோம்னா நம்ம சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் டின்னர்லேருந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகம்.
ஆமாம்,
அதனால் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்க முடியுமோ அது எடுத்துறது நல்லது மெயின். ரெண்டாவது அதில் வந்து ஒரு ஆறு எக் ஒயிட்டு, ஆறுலேருந்து அஞ்சு எக் ஒயிட்டு, கொஞ்சம் நம்ம சம்பா கோதுமையாக உசு என்ன சொல்லுவாங்க, சம்பா கோதுமை ரவை இருக்குது இல்லைங்களா, அதில் கொஞ்சம் செஞ்சுக்கலாம்.
உங்கள் சம்பா கோதுமை இருக்கு.
அப்படி இல்லைன்னா ஓட்ஸ், ஒயிட் ஓட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம் கொஞ்சம்.
ம்
இந்த ஸ்கிம்டு மில்க் பவுடர், கொழுப்பு நீக்கப்பட்ட பால் போட்டுக்கலாம், சாகர் மில்க் பவுடர்னு சொல்லிட்டு கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும். அது அது போட்டுக்கிட்டோம்னா நமக்கு அதில் ப்ரோட்டீன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ம்
இது ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு சிக்ஸ் எக் ஒயிட்டு, ஒரு தேர்ட்டி கிராம் ஓட்ஸ், இது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஃபஸ்ட்டு மீல் எடுத்துக்கணும்.
இப்போ ஓட்ஸ் வந்து உடம்ப குறைக்கும்ன்றாங்களே, இது உண்மையா சார்?
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். நம்ம எடுக்கிற அந்த மற்ற மசாலா ஐட்டம் மேக்ஸிமம் போட்டு செய்ய மாட்டோம். மசாலா ஓட்ஸ் நான் ரெஃபர் பண்ண மாட்டேன் யாருக்கும். ஓட்ஸில் ப்ளைனாகவும் ஸ்கிம்டு மில்க் பவுடர் போட்டு பண்ணுறதும், ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்க சொல்லுவேன். ரெண்டு மூணு பேர்ச்சம்பழம் அந்த மாதிரி பண்ணிக்க சொல்லுவேன்.
ஓகே. இப்போ நீங்க சொல்ற டயட் கொஞ்சம் ரிச்சா இருக்க மாதிரி இருக்கு இல்லையா?
ம்
ஒரு நார்மல் லேமேன் இதுல இருந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஏழை மக்கள் இருக்காங்க, இல்ல பிலோ the அந்த லெவல்ல இருக்காங்கன்னும் போது அவங்களால வந்து ஆறு முட்டைன்னுலாம் அஃபோர்ட் பண்ண முடியாது.
ம் ம்
ஸோ அவங்களுக்கு ஏத்த மாதிரியான டயட் சொல்லுங்களேன்.
அவங்க என்னும் போது ஒரு முட்டையாவது எடுக்க முடியும் இல்லையா, ஒரு முழு முட்டை எடுக்கலாம், ஒரு ஃபுல் எக்கு. அப்புறம் வீட்டில் செய்கிற அந்த சுண்டல், இந்த சொல்லுவாங்களே அந்த அஞ்சு ஆறு வகையான தானியங்கள், சோயா பீன்ஸு, கொண்டக்கடலை, வேர்க்கடலை, பச்சை பயிறு,
ம் இல்லை இந்த சிறுதானிய வகைகள்லாம் சொல்கிறீங்க.
ஆ ப பட்டாணி இந்த அஞ்சு பயிர்களை ஒரு இருபது இருபது கிராம் எடுத்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அதை வாஷ் பண்ணி அதை குக் பண்ணி அதை ரெண்டு வேளையாக பிரிச்சுக்கலாம்.
ம்.
ப்ரீ ஒர்க் அவுட் மீலாகவும் போஸ்ட் ஒர்க் அவுட் மீலாகவும்.
இப்போ உப்பு போட்டு சாப்பிட்டுக்கலாம், பாயில் பண்ணிட்டு.
ஆமாம், உப்பு போட்டு நமக்கு தேவையான ம உப்பு காரம் எது வேணால் போட்டுக்கலாம், கொஞ்சம் மிளகும் போட்டுக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பேசிக்கலாக ஃபினான்ஷியலாக நம்ம கீழே இருக்கணும்னா நம்ம மேக்ஸிமம் ஜங்க் ஃபுட் சாப்பிட போகிறதில்ல. அதனால் நமக்கு வந்து கொஞ்சம் ஃபேட் கம்மியாக தான் இருக்கும் நம்ம பாடியில். எல்லாருக்கும் சொல்ல முடியாது, சில பேருக்கு சொல்கிறேன் நான். ஃபிட்னஸ் ஃபீல்டில் வரணும்னு ஆசைப்படுறவங்க மேக்ஸிமம் இது பேசிக்காக இதை எடுத்துக்கிட்டாங்கனாலே போதும்.
இப்போது இந்த கேழ்வரகெல்லாம் அந்த காலத்தில் சாப்பிட்ட ஆளுங்க நல்லா கட்டுமஸ்தானா இருப்பாங்க.
ம்
அதே கேழ்வரகு இப்போ யாரும் ரொம்ப எடுத்துக்கிறது இல்லை. ஸோ கேழ்வரகு கஞ்சி சக்கரை போட்டோ இல்லை உப்பு போட்டோ எடுத்து குடிக்கிறது நல்லதா?
சர்க்கரை போட்டு சாப்பிட்றது, உப்பு போட்டு சாப்பிட்றது நல்லது.
உப்பு மோர்.
ஆ கேழ்வரகு ரொம்ப நல்லது.
ஆ ஆ
இப்போ நம்ம இப்போ கூட நம்ம கர்நாடகாலாம் போனீங்கன்னா மேக்ஸிமம் அவங்க பிரேக்ஃபாஸ்ட்டில் இருக்கும் மொத்தன்னு சொல்லுவாங்க அவங்க.
ஆ
அது கூட இந்த கருவாட்டு குழம்பு மீன் குழம்பு ஏதோ வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம மேக்ஸிமம் அதை அவாய்ட் பண்ணிட்டோம். ஏன்னா நம்மளாம் படிச்சிட்டோம் அதிகமாக.
படிச்சதுனால திமிரு வந்துருச்சு.
ஆமாம், இல்லை திமிரன் இல்லை, அது நம்ம ஒரு கஷ்டப்படுறவங்களோட ஃபுட்டாகவே பார்த்து பழகிட்டோம்.
அதான் மட்டமாக நினைக்கிறோம் நம்ம.
ஆமாம், அது ஹெல்த்தியான ஃபுட்டுன்றது யாரும் யோசிக்கிறது இல்லை. இப்போ நமக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன ஆச்சு, இட்லி தோசை இது பார்த்துட்டு இருந்தோம். இப்போல்லாம் ஓட்ஸ் அந்த மாதிரி ஆகிட்டோம். ஓட்ஸ் கார்ன்ஃப்ளேக்ஸ் அப்படி ஆகிட்டோம். இன்னும் ஃப்யூச்சரில் என்ன ஆகுமோ தெரியல.
ரொம்ப கண்டமாகாமல் இருந்தால் சரி. சார், உளுந்து உளுந்தோட பவர் சொல்லுங்கள் சார். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறது வந்து உளுந்து வந்து உடம்ப கூல் பண்ணும், போன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ உளுந்து கஞ்சி எடுத்துக்கோங்க, அது ரொம்ப நல்லதுன்றாங்க. இது உண்மையா?
உளுந்து கஞ்சி எடுத்துக்கலாம், பட் அதே ரெகுலராக எடுக்க முடியாது உங்களுக்கு. எந்த ஒரு பயிரும் கண்டினியூ நீங்கள் சிங்கிள் பேஸாகவே எடுத்தீங்கன்னா அதில் இருக்க ஃபேட் கண்டென்ட் அப்சர்வ் பண்ணுறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. அதனால் மல்டி கிரெயின்ஸ் நீங்கள் இட்லியாக எடுக்கிறீங்க இல்லையா, அது ஃப்ரெக்மெண்டேஷன் ஆகி இன்றைக்கி அரைச்சி வச்ச மாவு நாளைக்கு காலையில் இட்லி ஊற்றுவோம் நம்ம. அதில் ஃப்ரெக்மெண்டேஷன் அதில் அந்த மாதிரி உளுந்து சேர்ந்து வரும்போது கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். உளுந்தங்களி உளுந்தங்கஞ்சி இதெல்லாம் வந்து வீக்லி ஒன்ஸு இல்லை மந்த்லி டூ வைஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லது என்னை பொறுத்த வரைக்கும்.
ம் ம் ஓகே, ஃப்ரூட்ஸ் பற்றி சொல்லுங்கள் சார்.
ஃப்ரூட்ஸ்லாம் சீசன் ஃப்ரூட்ஸ், இந்த சீசனுக்கு எந்த ஃப்ரூட் கிடைக்குதோ அதை நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அது நமக்கு விலை கம்மியாகவும் இருக்கும், இந்த சீசன் நிலைக்கு நமக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். இந்த வெயில் சீசனில் இந்த கிருணி பழம், தர்பூசணி அந்த மாதிரி வருதுங்களே, அந்த மாதிரி நிறைய பேர் பப்பாளி பழம் சூடுன்னு நினச்சி சாப்பிடாம இருக்காங்க.
தர்பூசு.
பப்பாளி சூடுலாம் இல்லை, பப்பாளி காய் சாப்பிட்டா தான் சூடு. பப்பாளி காய் சமைச்சு சாப்பிடுவாங்க, பொரியல் மாதிரி இது மாதிரி சாப்பிடுவாங்க, அதுதான் உங்களுக்கு சூடு. பழம் வந்து அதுவும் குளிர்ச்சி தான் தரும் உடம்புக்கு.
ஓகே, ஸோ body building வந்து இப்போ ஒருத்தவங்க நல்லா பண்ணணும், ஃபிட்டாக இருக்கணும், அவங்க ஸ்டேஜ் ஏறணும்னா ஃபர்ஸ்ட் அதுக்கு ஏதாவது ப்ரொசீஜர்ஸ் இருக்கா?
ஆமாம்,
ம்
அது உங்களுக்கு ப்ரொசீஜர் வந்து ஒரு நல்ல ப்ராப்பர் கோச், அவர் காம்படிஷன் பண்ணியிருக்காரா, எத்தனை காம்படிஷன் பண்ணியிருக்காரு, எங்கெங்க எந்தெந்த காம்படிஷன் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவர்கிட்ட போய் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா அவர் அதுக்குண்டான அடிப்படையான என்னென்ன செய்யணுமோ சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ஜிம் ஜிம் வந்து இந்த ஜிம் இப்போ என் ஜிம்மில் ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கார், இவர் மிஸ்டர் சென்னை பண்ணணும்னு ஆசைப்பட்டாருன்னா முதல்ல நம்ம இங்கே ஜிம்மோட ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் அங்கே இருக்கும். நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் தான் சென்னை அமைச்சர் ஆண்கள் சங்கத்தில். அங்கே நம்ம இந்த ஜிம் மூலமாக அந்த பிளேயர் என்ட்ரி பண்ணுவோம். என்ட்ரி ஃபீஸ் கொடுத்து நம்ம இது பண்ணுவோம். அதில் மிஸ்டர் சென்னை வின் பண்ணிட்டாங்கன்னா சென்னை டீம்லேருந்து நமக்கு ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு அவங்க பர்மிஷன் கொடுப்பாங்க. மிஸ்டர் தமிழ்நாடு பண்ணுறதுக்கு. மிஸ்டர் தமிழ்நாடு வின் பண்ணிட்டோம்னா மிஸ்டர் தமிழ் நம்ம தமிழ்நாடு டீம்லேருந்து நம்ம நேஷனல் சாம்பியன்ஷிப்போ சவுத் ஏஷியன் சவுத் இந்தியா சாம்பியன்ஷிப்போ எது வின் பண்ணுறதுக்கும் இவங்களோட சர்டிஃபிகேட்டும் இந்த இது தான் நமக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போது நம்ம இந்தியாவில் தமிழ்நாடு அமைச்சர் ஆண்டர்கள் சங்கம், இந்தியன் பாடி பில்டர்ஸ் ஃபெடரேஷன் அது கூட சேர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. இப்போது வேல்யூபிள் சர்டிஃபிகேட் அதுதான். அந்த சர்டிஃபிகேட் வச்சு அவங்க போனாங்கன்னா தான் இவங்களுக்கு, அதாவது இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருந்தாங்கன்னா ரயில்வேஸ்லேயும் southern railway, I C F, south central railway, இந்த மாதிரி ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் எங்கேனாலும் வேலை கிடைக்கும்.
ம்
உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் மெரிட் சர்டிஃபிகேட் இருக்கணும். ஏஜ் லிமிட்டும் கரெக்டாக இருபத்தஞ்சுக்குள்ளே இருந்தாங்கன்னா ஜாப் கிடைக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்சஸ்.
ஓஹோ. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்னீங்களே மிஸ்டர் சென்னை வின் பண்ணா அப்படின்னு சொன்னீங்க.
ம்
இப்போ காம்படிஷன் கலந்துக்கிட்டு வின் பண்ணலனா?
வின் பண்ணலாம், திருப்பி போராடணும். ஒரு விஷயம் ஜெயிக்கிறதுக்காக செய்யணும்னு இல்லை, ஜெயிக்கலைனாலும் உங்களுக்கு ஹெல்த்தியாக நிறைய பெனிஃபிட் இருக்குது இதில், இந்த ஃபீல்டில்.
ம் இந்த காம்படிஷன்ஸில் என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதோ இப்போ எனக்கு அதில் தொண்டை காயுது, இந்த மாதிரி ஹியூமிட் பாடி ஹீட்டாகவே இருக்கும். இதுக்கு நம்ம வெஜ் சாலட் இந்த மாதிரி எடுத்துட்டு இது கூல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தண்ணி நிறையா குடிக்கணும், தேவைப்படுற நேரத்தில் தண்ணி குடிக்கணும். அது இல்லாமல் ஸ்ட்ரகிள்ஸ்னு ரொம்ப கான்டெஸ்ட் டைமில் தான் அதிகமாக இருக்கும். மற்றபடி இது ரொம்ப நல்ல கேம், நல்லா சாப்பிட்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணலாம். கான்டெஸ்ட்டு நம்ம ட்ரையாக ஃபேட் பர்சன்டேஜ் கம்மியாக வச்சு உடம்பு காட்டணும். ஒரு three percent two percentage fat கண்டிஷனில் வச்சு நம்ம ஸ்டேஜில் ஷோ பண்ணால் தான் நமக்கு மசில் மார்க் பாயிண்ட்டு நல்லா கிடைக்கும்.
அதில் ஏதாவது பாலிடிக்ஸ் பண்ணுவாங்களா சார்? மேட்ச் ஃபிக்ஸிங் மாதிரி?
ஏன்னா இந்த கேம் வந்து ஷோ கேம் தான், உங்களுக்கு நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம்
பட் ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது, சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஜட்ஜஸ் ஒரு ஏழு ஜட்ஜஸ் இருப்பாங்க நேஷனல் லெவலில் பண்ணும்போது. ஏழு ஜட்ஜஸ்க்கு இப்போ எனக்கு பிடிச்சவங்க உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஸ்டேஜில் நம்ம ஷோ கேம் தான், மெஷர்மெண்ட் கிடையாது இது. எனக்கு பிடிச்சவர் நான் ஃபஸ்ட்டு போடுவேன். அங்கே அங்கே ஒன் டு செவன் ப்ளேஸ் பண்ண சொன்னாங்கன்னா ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் நம்ம செலக்ட் பண்ணிட்டு அந்த அஞ்சு டாப் ஃபைவ்லேருந்து ஒன் டு ஃபைவ் நம்ம ப்ளேஸ் பண்ணுவோம். அதில் எத்தனை பேர் ஒன் ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க, அந்த லாஸ்ட்டில் ஸ்கோர் ஷீட்டில் ஸ்கோர் இருக்கும். அதில் யார் லோ பாயிண்ட் எடுத்துருக்காங்க. இப்போ நாலு பேர் ஃபஸ்ட்டு போட்டு ஒருத்தர் செகண்ட் போட்டாங்கன்னா நாலு ஒன் ஒரு பாயிண்ட்னு வச்சுக்கோங்க. நாலு பேர் ஒன்று ஒன்று, ஒருத்தர் செகண்ட் போட்டு அப்போ ரெண்டு பாயிண்ட், நாலு ரெண்டு ஆறு பாயிண்ட் ஆச்சு. இன்னொருத்தர் அதுக்கு அடுத்து யார் லீஸ்ட் பாயிண்ட், எல்லாருமே அஞ்சு பேரும் ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்கன்னா அவர் அஞ்சு பாயிண்ட் ஆடுவார். அப்போ அவர் தான் வின் பண்ணுவார். அப்போ சில பேருக்கு வந்து கம்பேரிசன் இருக்கும். இதை ஜட்ஜஸ் கமிட்டி சேர்மன் ஒருத்தர் இருப்பார், அதுதான் இது பேனல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இப்போ நான் பேசி வச்சு கூட பண்ணலாம் இல்லைங்களா, என் பையன் வரான் எனக்கு போட்டுவிட்டு அப்படின்னு. அதுக்காக அவர் சரி பார்ப்பாங்க. ஜட்ஜஸ் கமிட்டி சேர்மன் அவருக்கு டவுட் இருந்துச்சுன்னா கம்பேரிசன் கூப்பிடுவாங்க. இந்த அஞ்சு பாயிண்ட் இருக்கிறோம் ஆறு பாயிண்ட் இருக்கிறோம் கூப்பிட்டு கம்பேரிசன் வச்சு அப்போ மறுபடியும் இதில் ஒன்று எடுக்க சொல்லுவாங்க.
அப்போ மேக்ஸிமம் ஜட்ஜஸ் கரெக்டாக தான் போடுவாங்க. ஏன்னா அப்போ வந்து எல்லாருக்கும் முன்னாடி தெரிஞ்சிருது ரெண்டு பேரில் யார் நல்லா இருக்காங்க அப்படின்னு. ரெண்டு பேரில் ஒருத்தர் பெஸ்ட்டு சொல்லணும்னு சொல்லும்போது மேக்ஸிமம் கரெக்டாக வந்துடும்.
ஸோ இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் வச்சு அவங்க செலக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்றீங்க இல்லையா சார்? சார், இப்போ செலக்ட் பண்ணி முடிச்சுன்னு இப்போ ரயில்வேல எல்லாம் இந்த மாதிரி ஜாப் கிடைக்கும், இதை தாண்டி வேற என்ன பெனிஃபிட்ஸ்
வேறு என்ன பெனிஃபிட்னா ஹெல்த் பெனிஃபிட் தான் மேக்ஸிமம் அதிகம். மற்ற அதேமாதிரி மற்ற ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களாம் யாரையும் குறை சொல்லலை நான்.
அண்ட் ஃபேம்?
எந்த ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் தம்பி நீ அத்லெட்டான்னு கேட்பாங்க. நம்ம எந்த கேம் சொன்னால் தான் தெரியும், இந்த கேம் சொல்லாமே தெரியும் வெளியே.
ஓ கரெக்ட். இதுனா அப்படியே வெளில தெரியும்.
ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் சாம்பியனாக இருந்தால் கூட அவன் ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் அவன் ரோட்டில் நடந்து போகும்போதும் என்ன தம்பி ஃபிட்னஸ் பண்ணுறியா, பாடி பில்டரா அப்படி கேட்பாங்க.
ம்
ஒரு சீசனில் வந்து வெயிட் லிஃப்டான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்போ அயன் கேமில் வெயிட் லிஃப்டிங் தான் டாப்பில் இருந்துச்சு. இப்போ body building டெவலப் ஆகி வருது, வளர்கிற கேம் தான் இது, வளர்ந்துட்ட கேம் இல்லை, இன்னும் வளர்ந்து வந்துட்டு இருக்கிற கேம் தான். இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் சப்போர்ட் பண்ணுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இப்போ இன்கம் டேக்ஸில் மூணு அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கிறாங்க. சித்ரேஷ் நடேசன் சொல்லிட்டு டெல்லியில் ஒருத்தரும், அவர் மலையாளி தான், பட் ஆனால் டெல்லி செட்டில்டு. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டு பேருக்கு அப்பாயின்மெண்ட் போட்டிருக்காங்க. கார்த்திக் ஈஸ்வரன் ஒருத்தர், அப்புறம் சரவணன் மணின்னு சொல்லிட்டு நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தவங்க. இவங்க மூணு பேருமே மிஸ்டர் யூனிவர்சிட்டியில் சாம்பியன் ஆஃப் சாம்பியன் வின் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் இதை தவிர்க்கணும் சார்? இப்போ நீங்கள் மேட்ச் ஃபிக்ஸிங் சொல்றீங்க இல்லையா, இதை தாண்டி உங்களுக்கும் ஒரு பர்சனல் வூன்ஸ்ன்னு இருக்கும். சரி, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லையா? ஸோ என்ன மாதிரி விஷயங்கள் வந்து இந்த ஃபிட்னஸ் ஃபீல்டில் தவிர்க்கணும்?
ஷார்ட்கட் எடுக்கிறாங்க மேம் நிறைய பேர். இப்போ ஒர்க் அவுட், அந்த காலத்தில் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கு நம்ம muscle growth ஒரு லெவலில் நின்றுடும். அந்த புஷ் பண்ணுறதுக்காக தான் மெடிசன்ஸ் பக்கம் போயிட்டு இருந்தாங்க. நானும் மெடிசன் எடுத்து தான் இருக்கேன், இல்லாமல் சொல்லலை. இப்போ என்னென்னா மெடிசன் போடலன்னா ப்ராக்டிஸே பண்ண முடியாத அளவுக்கு மென்டாலிட்டியில் வந்துட்டாங்க பசங்க. பட் அது வேணான்னு சொல்கிறேன் நான்.
ம்
நம்மளை நாமளே நம்பணும், சுயத்தை நம்பணும். நம்ம நம்மளோட ஓன் பவரில் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான கெபிலிட்டி இருக்கணும்.
ம் ம்
அந்த எபிலிட்டி இல்லைன்னா தான் கஷ்டம். நம்ம நார்மலாக ஜிம்முக்கு போகிறதுக்கே மெடிசன் யூஸ் பண்ணோன்னா அப்புறம் ஜிம்முக்கு போகிறது உண்டான வேல்யூவே இல்லை.
ம்
அப்போ ஜிம்ன்ற ஒரு நேச்சுரலாக அவங்க கிடைக்க வேண்டிய கெயின்ஸும் பெனிஃபிட்ஸ் எதுவும் கிடைக்காம போயிடும்.
ம் ம் ஸோ மக்களே, உங்களுக்கு ஸ்டேஜ் ஏறணுன்ற ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்துல் பாயை மீட் பண்ணலாம். ஸோ உங்களுக்குன்னு சில கனவுகள் இருக்கும் இல்லையா, கண்டிப்பாக நான் ஸ்டேஜ் ஏறி ஆவேன்னு சொல்லிட்டு எத்தனையோ மக்கள் வந்து ஆர்வமாக காத்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சாரை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா அதுக்கான ஒரு பெஸ்ட் கைடாக இருக்கும். ஸோ பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது நான் தயாராக இருக்கிறேன். கற்றுக்கிறதுக்கு நீங்கள் இஷ்டமாக இருந்தீங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வாங்க, சொல்லித்தரேன். நன்றி.
நன்றி.